நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். எக்ஸ்ட்ரா பிப்டீன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து போன தடவை போட்டிருந்தோம். அதுல நான் அதை சொல்லையில வந்து சில இதை மாத்தி சொல்லிட்டேன். அது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா இங்க பாருங்கள், எக்ஸ்ட்ரா பிப்டீன். ஸோ இந்த புள்ளி ஓகே. ஸோ இதுல இது வந்து ஆம்பிளிகஸ், இது வந்து தொப்புள், இது தொப்புள். இந்த தொப்புள் அந்த ஆம்பிளிகஸ்ல இருந்து மூணு சூன் நேர் கீழே இது வந்து ரென் ஃபோர், ரென் ஃபோர். இந்த ரென் ஃபோர் எப்படி அளக்கம்னு சொன்னால், தொப்புள்ள இருந்து மூணு சூன் வரும், தொப்புள்ள இருந்து மூணு சூன் வரும். அதுக்கு வந்து நான்கு விரல் வச்சுக்கணும். இந்த தொப்புல இருந்து நான்கு விரல் வச்சீங்கன்னா அது ரென் ஃபோர் வந்துடும். இந்த ரென் ஃபோர்ல இருந்து ரெண்டு பக்கம் பைலட்லா ரெண்டு பக்கமும், அதாவது மூணு சூன் பக்கம் நாலு விரல், இது மூணு சூன். அதாவது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நான்கு விரல் வச்சுக்கணும். ரென் ஃபோர்ல இருந்து நான்கு விரல் வச்சுக்கீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்துட்டு இது வந்து எக்ஸ்ட்ரா பிப்டீன் வரும். ஓகேவா? இதுவும் எக்ஸ்ட்ரா பிப்டீன் தான். இந்த எக்ஸ்ட்ரா பிப்டீன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இந்த ஆம்பளிகஸ்ல இருந்து மூணு சூன் நான்கு விரல் கீழே என்ன இருக்கு, ரென் ஃபோர் இருக்கு. இந்த ரென் ஃபோர்ல இருந்து மூணு சூன் பக்கவாட்டுல, மூணு சூன் பக்கவாட்டுல, மூணு சூன் நாலு விரல் இந்த பக்கம் அங்க வச்சுக்கணும். இது வந்து ரெண்டு பக்கம் இருக்கும். இது ரெண்டு புள்ளிகள். இந்த எக்ஸ்ட்ரா பிப்டீனை வந்து நீடில் பண்றதுனால என்ன இப்ப கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை இறங்கி இருக்கு, கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அதை போடலாம். அது இல்லாம வந்து யூரினரி ப்ராப்ளம், யூரினரி பிளாடர்ல ப்ராப்ளம் இருக்கு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கு, அது மாதிரி இருந்தாலும் போடலாம். ஸோ இது போடையில என்ன பண்ணணும்னு சொன்னால், என்ன ஒரு ஐ மீன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சொன்னால், அதுல வந்து யூரின் பிளாடர் எம்டியா இருக்கணும். அவங்க நீடில் போடையில அவங்க பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு அப்போ நீடில் போடணும். அப்படி போட்டீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனை எல்லாமே சரியா போயிடும். ஆகையினால இந்த எக்ஸ்ட்ரா பிப்டீன் மிக மிக முக்கியமான புள்ளி. இந்த புள்ளியை ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க போடுறப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி அஹ், எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு அஹ், புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.